அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் சுபஹான மௌலூதை பள்ளிவாசலிலே ஓதுவதும், ஆங்காங்கே வீடுகளில் ஓதுவதும், மீலாது விழாக்கள் கொண்டாடுவதும் இன்று மக்களிடையே வாடிக்கையாக ஆகிவிட்டது. வாடிக்கை மட்டுமல்ல, அது மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு அமலாகவும், அவ்வாறு செய்வது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்பதாகவும் இன்று மக்களுக்கு மத்தியில் போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்காக பல விவாதங்களும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுபஹான மௌலிதிலே என்ன தப்பு இருக்கிறது? மீலாது விழா கொண்டாடுவதிலே என்ன தவறு இருக்கிறது? நபியை புகழக்கூடாதா? நபியை புகழ்வதில் என்ன தவறு இருக்கிறது என்பது போன்ற ஆயிரக்கணக்கான அடுக்கடுக்கான கேள்விகள் வைக்கப்பட்டு விவாதங்கள் கூட நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆலிம்கள், இதற்கு பின்னால் நிற்கக்கூடிய ஆலிம்கள், ஒன்றும் தெரியாத பொதுமக்களிடையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து மௌலூது ஓதுவதை தடுக்கக்கூடியவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பது போன்ற மிகப்பெரிய வீரவசனங்கள் எல்லாம் பேசப்பட்டு மக்களிடையே இவைகளை மார்க்கமாக ஆக்குவதற்கு ஒரு மிக பெரும் ஒரு கூட்டம் அதற்கு நிறைய ஆதாரங்களை அள்ளித்தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒருபுறம் வைத்துவிட்டு முதலில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரபியுல் அவ்வல் 12 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினமாக கொண்டாடுவதும், அதற்காக மீலாது விழாக்களை ஏற்பாடு செய்வதும், தெருக்களிலே பைத்தோதி செல்வதும், இன்னும் வடமாநிலங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெருக்களிலே ஆடிக்கொண்டும் கூத்தடித்துக் கொண்டும் சென்று நபியினுடைய நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம், நபியின் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்கின்ற பேரிலே பேரணிகள் நடத்துவதும், அந்த பேரணிகளிலே கூத்தடிப்பதுமாக கும்மாளம் போடுவதுமாக இளைஞர்கள் கூத்தடித்துக் கொண்டும் கும்மாளம் அடித்துக் கொண்டும் சினிமா பாடல்களை ஒலிக்க விட்டு தெருக்களிலே வீதிகளிலே ஆட்டமாடிக்கொண்டும் செல்வதை பார்க்கலாம். கேட்டால் நாங்கள் மீலாது விழாக்கள் கொண்டாடுகிறோம், நபியின் மீது கொண்டிருக்கும் அன்பை வெளிப்படுத்துகிறோம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது காலம் செல்ல செல்ல இது என்ன நிலைமைக்கு போகும் என்பது அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் ஒருவனை அறிந்ததாக இருப்பான். ஆனால் இவை அனைத்தும் இந்த சமூகத்தில் மார்க்கமாகவும் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கும் பின்னணியாக நிற்கக்கூடிய ஆலிம்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை இது சம்பந்தமாக மூத்த அறிஞர்கள் இந்த சமூகத்தினுடைய மிக பெரும் அறிஞர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை பற்றிய விஷயங்களை உங்களுடைய நினைவு கொண்டு வந்து அதை கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். நாம் கொண்டிருக்கக்கூடிய கருத்து தான் உண்மையானது, அது சரியானது என்று கண்ணை மூடிக்கொண்டு அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றிய விஷயங்களை ஆய்வு செய்யாமல் கண்மூடித்தனமாக நடக்கக்கூடிய ஒரு நிலைமையை மாற்றிக்கொண்டு, அடுத்தவர்கள் கருத்தில் உண்மை இருந்தால், அது மார்க்கம் சொன்னதாக இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்கிற மனப்பக்குவத்தோடு இதை நீங்கள் அணுகினால் நீங்கள் செய்வது எவ்வளவு பெரிய தவறை இந்த சமூகத்தில் நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது என்ன செய்யும், புரியும். முதலாவதாக ரபீஉல் அவ்வல் 12 என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமா என்பதை உறுதிப்படுத்த முடியுமா என்று சொன்னால், வரலாற்று கிதாபுகளிலே எந்த கிதாபுகளை எடுத்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபீஉல் அவ்வல் 12 பிறந்ததாக ஒத்த கருத்து என்பதே கிடையாது. கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருக்கிறது. 8இல் பிறந்தார்கள், 9இல் பிறந்தார்கள், 13இல் பிறந்தார்கள், 12இல் பிறந்தார்கள், 11இல் பிறந்தார்கள் என்பதாக. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புடைய தினம் என்பது என்ன செய்யப்படவில்லை என்றால் உறுதி செய்யப்படாத ஒன்று. கிழமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிழமையை உறுதி செய்திருக்கிறார்கள். நான் திங்கள் கிழமையில் பிறந்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கிழமையைத்தான் உறுதி செய்திருக்கிறார்களே தவிர பிறந்த தினத்தின் தேதியை வரலாறுகள் உறுதி செய்யப்படவில்லை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் என்ன உறுதி செய்யப்படப்பட்டிருக்கிறது என்றால், ரபீஉல் அவ்வல் 12 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த தினம் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்கள் கொண்டாடுவது இறந்த தினத்தையா அல்லது பிறந்த தினத்தையா? பிறந்த தினம் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் நீங்கள் கொண்டாடுவது ரபீஉல் அவ்வல் 12 கொண்டாடுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த தினத்தை கொண்டாடுவதை போன்று இருக்கவில்லையா? இதையே நீங்கள் யோசிக்க மறுக்கிறீர்கள். இதை பற்றி ஷேக் அப்துல்லா அல் குசைரி ஹஃபிதஹுல்லா அவர்கள் அழகாக ஒரு விஷயத்தை சொல்லி காமித்தார்கள். அலல்லஹுல்லாஹு அஹ்லல் பித்அ, பித்அத்துவாதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகெடுத்து விட்டான். ஃபஸாரு யஹ்தஃபிலூன பில் மௌலிதின் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆனால் வஹுவ யௌமு வஃபாத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் அவர்கள் கொண்டாடுகிற தினம் இருக்கிறதே அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறந்த தினமாகும். ஃபகைஃப யஹ்தஃபிலூன பிமௌத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த தினத்தை எப்படி இவர்கள் கொண்டாடுகிறார்கள்?
எப்படி அதை ஒரு கொண்டாட்ட தினமாக இவர்கள் ஆக்கியிருக்கிறார்கள் என்பதாக மிக அழகான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதை ஆலிம்கள் சிந்திக்க வேண்டும். அதற்கடுத்ததாக அஷேக் அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு அழகான ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். இன்னஹாதில் இஹ்திஃபால பிமௌலிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யஃஅலுஹு ஸஹாபத்து ரலியல்லாஹு அன்ஹும் வலத்தாபிஊன லஹும் பிஇஹ்சான். நீங்கள் கொண்டாடுகிறீர்களே இந்த ஈதுல் மீலாதுன் நபி, ஈதுல் மீலாது நபி என்பதாக நீங்கள் கொண்டாடுகிறீர்களே, இந்த கொண்டாட்டத்தை சஹாபாக்களோ அவர்களை பின்பற்றி வந்த தாபியின்களோ யாரும் இதை கொண்டாடவில்லை. வலத்தாபிஊன தாபிஉ தாபிஈன், தபஅ தாபிஈன்களும் கொண்டாடவில்லை. இன்னமா ஹதஸ ஃபில் கர்னிர் ராபி அல் ஹிஜ்ரி. இந்த கொண்டாட்டம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததற்கு பின்னால் நடந்த அந்த அவர்கள் வாழ்ந்த கால முதல் நூற்றாண்டிலோ, ஹிஜ்ரி முதல் நூற்றாண்டிலோ, இரண்டாம் நூற்றாண்டிலோ, மூன்றாம் நூற்றாண்டிலோ ஏற்படவில்லை. நான்காவது நூற்றாண்டில் தான் இந்த நிகழ்வு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஃபைன ஸலஃபுல் உம்மா அன் ஹாதிஹில் அம்ரில்லதி யராஹு ஃபாயிலுஹு மின் தீனில்லாஹ். யாராவது ஒருவரை இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஐம்மாக்களில் யாராகிலும் ஒருவரை இந்த செயலை கண்டிருப்பதாக செய்திருப்பதாக நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? ஹல்ஹும் அகல் மஹப்பத்து வ தஅதீமன் ரசூலுல்லாஹ். நீங்கள் நினைக்கிறீர்களா அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீது அன்பு கொள்வதிலும் அவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவதிலும் அவர்கள் குறைவானவர்கள் என்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? அம் ஹல் ஹும் அஜ்ஹலு மின்னா, அல்லது நம்மை விட அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் என்பதாக நினைக்கிறீர்கள்? இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பிமா எஜிபுன் லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின தஅலீமி வல் ஹுகூக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி கண்ணியம் செலுத்தணும், எப்படி அவர்களுக்கு முஹப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு நம்மை விட தெரியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்ன ஐய இன்சான் யுகீம ஹாதில் இஹ்திஃபால். இந்த இது போன்ற விழாக்களை, இந்த மீலாது விழாவை நிலைநாட்டுகின்ற ஒவ்வொரு மனுஷன், எந்த மனிதன் அஸ்அம அன்னஹு முஅஸிமுன் லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகத் இத்தஆ லினஃப்ஸிஹி அன்னஹு அஷத்து தஅலீம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அக்வா மஹப்பத மின ஸஹாபதி வத்தாபிஈன் வ தாபிஇஹிம் பிஇஹ்சான். இந்த விழாக்களை கொண்டாடுகின்ற ஒருவதாவது சொல்ல முடியுமா, நாங்கள் சஹாபாக்களை விட, தாபியின்களை விட, தபஅ தாபியின்களை விட நபியின் மீது அதிகம் அன்பு கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அவர்களை விட நாங்கள் அதிகமாக நபிக்கு தலீம் செய்யக்கூடியவர்கள், கண்ணியம் செலுத்தக்கூடியவர்கள் என்று உங்களை யாராவது சொல்ல முடியுமா? வலா ரைப அன்ன மஹப்பத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ தஅதீமுஹு.
எந்த சந்தேகமும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களது அன்பை வெளிப்படுத்துதல் என்பது இன்னமா யகூனு பி இத்திபாஇ சுன்னத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணுவதில் தான் அவைகள் இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. لأن اتباع سنته أقوى علامة تدل على أن الإنسان يحب النبي صلى الله عليه وسلم يعظمه أما تقدم بين يديه. ஒரு மனுஷன் நான் நபி மேல கொண்டிருக்கிறேன், அன்பு கொண்டிருக்கிறேன் என்பதை வெளிப்படையான அடையாளங்களில் காட்டுவதை விட அவர்களது சுன்னத்தை பின்பற்றுவதில் தான் அவைகள் இருக்கிறது. وإحداث شيء في دينه لم يشرعه أما تقديم بين يديه وإحداث في دينه إحداث شيء في دينه لم يشرعه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்காத, அவர்கள் விட்டு செல்லாத புது விஷயத்தை இந்த சமூகத்திலே உருவாக்குதல் என்பது, அதை முற்படுத்துதல் என்பது, فإن هذا لا يدل على كمال محبته ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅலீமி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நாங்கள் அன்பு வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு கண்ணியம் செலுத்துகிறோம் என்பதை இது வெளிப்படுத்தக்கூடியவைகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் என்பதாக ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.